இங்கேயா? இப்போ இங்கே ஒன்பது பதினஞ்சு ஆகுது. எஸ்டிஆர் வணக்கம் முகமது பிரதர், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சவுண்ட் இல்ல. என்ன படிச்சிருக்கீங்க? வாழ்க்கை பாடத்தை நல்லா படிச்சிருக்கேன். Bye sister, good night. Vetrivel brother, tata, take care, good night, good night. ரொம்ப பிஸியாக. எப்பா ஒம்பது எட்டு மணி ஆனாலும் தூங்குற டைம் உங்களுக்கு தெரியாதா? துபாயிலையா? வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறேன்ப்பா. ஆமாம் ஆமாம், from Dubai J K.
அப்படியா வடிவேல், சந்தோஷம். ஆமாப்பா எஸ்டிஆர், அதான் உண்மை. தலபதி ஹாய். நோ வாய்ஸ். இப்போ கேட்குமே வடிவேல் பிரதர், கேக்குதா? தலபதி ஹாய். அக்கா அண்ணா எங்க அண்ணா இங்கே தான் இருக்காருப்பா. டாடி ஒரு ஹாய் சொல்லு சீனாக்கு. உங்க ஹஸ்பண்ட் ஆக்டர் மாதிரி இருக்காரு.
ஹாய் சீனா.
எனி மூவில நடிச்சாரா? ஆமா, ஒரு பத்து மூவி நடிச்சிருக்காரு. பார்க்கலையா எஸ்டிஆர்? நீங்க போங்க எஸ்டிஆர். Hi bro. சீனா சீனா கேட்டாங்க.
ஹாய் சீனா, வாங்க.
ஐயோ.